என் பிள்ளையே, இன்று உன் மனதில் என்ன கனவுகள் இருக்கின்றன? உன் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்று ஏங்கி இருக்கிறாயா? நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் நீண்டு கொண்டே போகும் போலத் தெரியுமா? கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை இழந்துவிடவில்லை. உன் பெயர் என் கரங்களில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்கிறேன். உன் கண்களில் வரும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் கண்டு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ எவ்வளவு முயன்றாலும் வாழ்க்கை நகர்வதில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நீ நினைக்கின்றது போல் பதில் தராதது என் நேரத்திற்கேற்ப மிகச்சிறந்த ஒன்றை கொடுக்கவே. நீ உறுதியுடன் ஜெபம் செய், நம்பிக்கையை இழக்காதே. உன் வாழ்க்கையில் நன்மை செய்ய மட்டுமே நான் இருக்கிறேன். உன் எதிர்காலம் மங்கலாக இல்லை, ஒளிமயமாகும். நீ உன் கனவுகளை நம்பு. உன் செயல்களில் உறுதியுடன் இரு. உன் முயற்சிகள் வீணாகாது. நீ தோல்வியடைய பிறக்கவில்லை, வெற்றி பெறுவதற்கே பிறந்தவன். தாமதமானாலும் என் ஆசீர்வாதம் நேரத்திற்கு சரியாக வரும். என்னை முழுவதும் நம்பு, நான் உன்னை உயர்த்துவேன். உன் குடும்பத்திற்காக கவலைப்படுகிறாயா? உன் குழந்தைகள், உன் உறவுகள் பாதுகாப்பாக இருப்பார்களா என்று நினைக்கிறாயா? கவலைப்படாதே. உன் வீட்டை நான் பாதுகாக்கிறேன். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நேற்று வரை நடந்த கஷ்டங்கள் இனி முடியுமா என்று பயமா? இனி உன் வீட்டில் சமாதானம் இருக்கும். நீ எந்த இடத்திற்குச் சென்றாலும் என் கரம் உன்னை வழிநடத்தும். உன் வாழ்வில் என் கிருபை நிறைவாக இருக்கும். நீ நினைக்கிறதை விட மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நான் தருவேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.